பிரியமானவர்களே, எங்க அதிகமாக காயப்படுகிறோமோ அங்குதான் நமது உண்மையான வாழ்க்கை தொடங்குகிறது. எங்கெல்லாம் காயப்படுகிறோமோ அங்குதான் வாழ்க்கை தொடங்குகிறது. இதுல உணரக்கூடிய செய்தி என்னன்னா, நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகள். You are a children of God. கடவுளுடைய பிள்ளை என்றால் என்னவெல்லாம் நடக்கிறது, யாரெல்லாம் கடவுளுடைய பிள்ளை? ஒரு 4 மேற்கோள் தருகிறேன் பாருங்க. யாரெல்லாம் கடவுள் பிள்ளைனா, பழைய ஏற்பாட்டுல தொடக்க நூல்ல 6வது அதிகாரம் 2வது வார்த்தை, வான தூதர்கள் எல்லாம் கடவுளுடைய பிள்ளை என்று பார்க்கப்பட்டார்கள். உதாரணத்துக்கு தொடக்க நூல் 6:2 எடுத்து வாசிச்சு பாருங்க. நேரம் இல்லை, அதெல்லாம் நான் வாசிக்கல. நேரம் இருந்தால் நீங்க வாசிங்க. அப்படின்னா ஆண்டவருடைய பிள்ளைகளா தூதர்களாகவே பார்க்கப்படுவார்கள். அப்ப வீட்டுல காசு தங்கிடுமே, வீட்டுல நிம்மதி இருந்து விடுமே, வீட்டுல சமாதானம் இருக்குமே. இரண்டாவது, இஸ்ரேல் நாடு ஆண்டவருடைய பிள்ளையாக பார்க்கப்பட்டது. உதாரணத்துக்கு ஓசேயா 11:1. இஸ்ரேல் நாடு கடவுளுடைய பிள்ளையாய் பார்க்கப்பட்டது, தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாய் இருந்தது. என்றால் மீட்புக்காக காத்துக் கொண்டிருந்த இனமாக இருந்தது. என்றால் ஆண்டவருக்காக காத்துக் கொண்டிருந்த இடம். உன் வீடு ஆண்டவருக்காக காத்துக் கொண்டிருக்கிற வீடா? உன் பிள்ளைகள் ஆண்டவருக்காய் காத்துக் கொண்டிருக்கிறார்களா? நீ ஜெபத்துல ஆண்டவருக்காய் காத்துக் கொண்டிருக்கிறாயா? இல்ல ஆண்டவரை ஆசீர்வதிக்கணும் ஆசீர்வதிக்கணும்னு சிந்தனை இருந்தால் மட்டும் போதாது, ஜெபிக்கணும். ஜெப சூழல் உங்க வீட்டுல இருக்குதான்னு பெரியவர்களை பாருங்கள். மூன்றாவது, ஒரு நாட்டினுடைய அரசன் இறைமகனாகவே பார்க்கப்பட்டான். உதாரணத்திற்கு 2 சாமுவேல் 7:14. ஒரு நாட்டினுடைய அரசன், பழைய ஏற்பாட்டிலே அரசர்களை ஆண்டவர் தான் ஏற்படுத்துகிறார். அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் தான் தருகிறார். அந்த நிலையை ஆண்டவர் தான் அவர்களை உயர்த்துகிறார். ஏனென்றால் பிரியமான பிள்ளைகளே, அப்ப நான் கடவுளுடைய பிள்ளை என்றால் நான் ஒரு அரசன் போல இருப்பேன், ஒரு அரசி போல நீ இருப்பாய், நீ ஒரு ராஜா போல இருப்ப, உன் வீட்டுல நீ சாட்சியமா இருப்ப. ஜெப சூழலை உருவாக்குங்க, ஜெப சூழலை உருவாக்குங்க. அதற்காக தான் இதோ இந்த மீடியா மூலமாக இந்த ஜெபம், இதோ இந்த ஆராதனை, ஜெப சூழல் உருவாக்கணும் வீட்டுல. இறுதியாக நல்ல மனிதர்கள்லாம், சீராக் புத்தகம் 4வது அதிகாரம் 10வது வார்த்தை, நல்ல மனிதர்களாக கடவுளுடைய பிள்ளையாய் பார்க்கப்பட்டார்கள். நல்லவர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்க என்றால் அபிஷேகமாகவே இருப்பார்கள். நல்லவர்களா யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அவர் வாழ்க்கை உயர்ந்ததாகவே இருக்கும். பிரியமான இறை பிள்ளைகளை, நல்லவங்களா கஷ்டப்படுவாங்கன்னு வந்து சமூகம் ஏமாற்றி வைத்திருக்கிறது. நல்லவர்கள்லாம் ஓரங்கட்டப்படுவார்கள், சமூகம் ஏமாற்றி வைத்திருக்கிறது. நான் சொல்றேன், நீ நன்மையா இருந்தால், பாசிட்டிவா சொல்றேன், நீ நன்மையா இருந்தால் ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். அதற்கு நீ ஜெபிக்கணும். ஜெபம் இருந்தால் தான் நன்மை இருக்கும். ஏனென்றால் இன்றைக்கு நற்செய்தி, மார்க் நற்செய்தி 3வது அதிகாரம் 7-12 வரை உள்ள இறை வார்த்தையில இயேசு பேய்கள் எல்லாம் ஓட்டுகிறார், இயேசு சுகப்படுத்துகிறார், பலவற்றை செய்கிறார். அப்பொழுது தீயாவி பிடித்த பேய்கள் இயேசுவை பார்த்த உடனே இறைமகன் என்று சொல்லுகிறது.
நீ இறை பிள்ளையா? இறை மகன் என்றால் இறை பிள்ளை. உன் வீடு இறை வீடாக இருந்தால், உன் குடும்பம் நீ இறை பிள்ளையாக இருந்தால், தீயாவி ஐயோ இவன் இறை பிள்ளை, இவன் விட்டு ஓட வேண்டும் என்று ஓடும். இயேசுவை பார்த்த உடனே நடந்தது என்றால், இயேசுவினுடைய பிள்ளையா இருக்கிற உன்னையும் என்னையும் பார்த்தால் அது நடக்காதா? நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை காரணம் நம்முடைய தீமைகள் தான், நம்மிடம் இருக்கிற தீமைகள் தான். அது களையப்பட வேண்டும் என்றால் ஜெபம்தான் ஒரே வழி. ஜெபிங்க, அப்புறம் போராடுங்க. ஜெபிங்க, அப்புறம் வேலையை தொடங்குங்க. ஜெபிங்க, மீதி எல்லாம் செய்யுங்கள். ஆசீர்வாதம் உங்களதாய் மாறும். ஜெபிப்போம். அப்பா நன்றி. ஓ வல்லவரே நல்லவரே நன்றி. ஜெபிக்க வேண்டும் என்ற செய்தியை தருகிறீரே. நாங்களெல்லாம் உங்களுடைய பிள்ளைகள் என்ற செய்தியை தந்திருக்கிறார் ஆண்டவர். நன்றி ஆண்டவர். ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளை என்ற அந்தஸ்தை தந்திருக்கிறார் அப்பா நன்றி. ஆண்டவரே, நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கணும், உங்க பிள்ளைகளாகவே இருக்கணும். தீமைகளிலிருந்து விட்டு வர வேண்டும் அப்பா. ஆண்டவரே, கிருபைக்குள்ளே இருக்கணும் ராஜா. குறிப்பா பிள்ளைகள் என்னவெல்லாம் கமெண்ட்ல செய்திகளை அனுப்புகிறார்களோ, என்னவெல்லாம் ஜெப தேவைகளை அனுப்புகிறார்களோ, என்னவெல்லாம் விண்ணப்பங்களோ உங்கள் பதத்தில் வைக்கிறேன் ஆண்டவரே. நீங்க தொடுங்க ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு கமெண்ட்டையும் தனிப்பட்ட முறையில ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு தேவைகளையும் நீங்க தொடுங்க ராஜா. பிள்ளைகள் தேவையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு பொழிந்தருள்கிறார். ஆண்டவர் உங்களை சுகப்படுத்துகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில வல்லமையில மகிழ்ச்சியில சாட்சியமாய் வாழ்வீர்கள். இறை பிள்ளைகள, நம்ம எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள். தீமை நம்மை நெருங்காது. இந்த உலகத்தினுடைய சூழல்ல இருக்கிற பிரச்சனைகள் எதுவும் உங்களை தொடாது. நீ ஜெபத்தில் இருக்கிறாய் அல்லவா, நீ ஆண்டவருடைய மகன் மகள், வெற்றியாய் வாழ்வாய். இப்ப தேவைகளை எல்லாம் கமெண்டில் அனுப்புங்க. உங்களுக்காக நான் செபித்துக் கொண்டே இருக்கிறேன். God bless you. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.